மருத்துவமனை தலைமை மருத்துவர் அவர்கள் தலைமையில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து ஒரு ஓவிய போட்டியை கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி நடத்தினோம். அந்த தினத்தில் நம்மளுடைய மேடம் அவர்கள் தலைமை மருத்துவர் கந்தரகோட்டையுடைய தலைமை மருத்துவர் தலைமையில் நம்ம என்ன பண்ணோம், சுற்றுச்சூழல் போட்டிக்கான பரிசளிப்பு நிகழ்ச்சி நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம் மேடம் தலைமையில். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்ற தலைமை ஆசிரியர், நிகழ்வு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ள வட்டார கந்தர்வகோட்டை ஒன்றிய தலைமை மருத்துவர், அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கவுன்சிலரு அந்த செவிலியர்.
செவிலியர், கவுன்சிலர், செவிலியர் இப்போ மேடம் அருமையாக கவுன்சிலர் மேடம் உங்களுக்கு அவங்க உண்மையிலே கவுன்சிலருங்கிறத கரெக்டாக சிறப்பாக உங்களுக்கு கவுன்சிலர் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் போதும் போதும். நிறைய விஷயங்கள் சுற்றுச்சூழல் சார்ந்து இன்னைக்கு பல்வேறு நோய்களுக்கு சுற்றுச்சூழல் எப்படி தொடர்பு உள்ளது, இந்த சுற்றுச்சூழலை நம்ம சுகாதாரமாக வச்சுக்கல அப்படின்னா அது மனிதனை தான் தாக்கும். சுற்றுச்சூழலை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம சுற்றுச்சூழலை சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கலன்னா யாரே தாக்கணும்னு இல்லை, நம்மளே தான் தாக்கும். ஒவ்வொரு நோய்க்கு வர்றதுக்கும் காரணம் சுற்றுச்சூழலை சுகாதாரமாக இல்லாதான் காரணம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே சாக்கடை ஓடுறதுக்கு யார் காரணம்? நம்ம தான் காரணம். அது தண்ணி தேங்குறதுக்கு யார் காரணம்? நம்ம தான் காரணம். அந்த கொசு கடிக்கிறதுக்கு யார் காரணம்? நம்ம தான் காரணம். ஆனால் அதை நமக்கே தெரியாமல் என்ன பண்ணிட்டு இருப்போம், நம்ம அந்த நம்மளுடைய சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளவில்லை என்றால் மனித இனம் மட்டும்தான் அழியும். அதெல்லாம் அதுக்கெல்லாம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பு ஏற்படுத்துவதுதான் ஒவ்வொரு துறையாக இன்னைக்கு கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பல காலநிலை மாற்றங்கள், எல்லா மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு காரணம் சுற்றுச்சூழல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அகில இந்திய லெவலில், உலக லெவலில் இதை பற்றி பேசியிருக்காங்க. அன்னைக்கு சூழலியல் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பில் போய் கலந்துக்கிட்டோம்னு பார்த்தா, அங்கே போய் கலந்துக்கிட்டாதான் தெரியுது நிறைய விஷயங்களை நம்ம மனிதனுடைய இயல்புனால தான் ஏற்படுது. அதை நம்ம தடுக்காம என்ன பண்ணிருக்கோம், யாரையும் குறை சொல்லிக்கிட்டு தெரியுற மொழிய இன்னைக்கு காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம்னா எல்லாமே ஏற்பட்டு போச்சு. நாளைக்கு இந்த மனித இனம் இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. இன்னைக்கு நம்ம கொரோனா வந்துச்சு, அதை தடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட மருத்துவம் இருந்துச்சு. நாளைக்கு மனித இனமே அழியக்கூடிய வகையில் சுற்றுச்சூழல் பாதிப்புனால வந்துச்சுன்னா அது நம்மளால தான் ஏற்படுங்கிறத ஒவ்வொரு நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப சுற்றுச்சூழலை பத்தி சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, யாரோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரு, நம்மளா பேசிக்கிறது இன்னைக்கு மருத்துவர் வந்துட்டாங்க. இன்னைக்கு மருத்துவர் வந்து சுற்றுச்சூழல் ஏற்படுத்துறாங்க. நேற்றைய ஒரு தினமணி ஒரு செய்தி ஒன்று பார்த்தோம்னா, சுற்றுச்சூழல் பாதிப்புனால சீர்கேடுனால தொழிற்சாலைகள் கழிவுனால தொழுநோய் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு சென்னையில அதிகம்னு சொல்லி நேற்று போட்டிருந்தாங்க. நான் மேடத்திட்ட அந்த தகவல் வந்தோன்னு சொன்னேன், அங்கெல்லாம் இல்லப்பா, கந்தரகோட்டிலே அதிகமா இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. கந்தரகோட்டிலே டோர் பை டோரா எடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. நமக்கே தெரியாது, புரியுதா? தொழுநோய் அப்படிங்கிற ஒரு நோய்ங்கிறது ஆரம்பத்தில் அது குணப்படுத்தக்கூடிய ஒரு தொற்று நோயாக இருந்தாலும் கூட நம்மளுடைய போதிய விழிப்புணர்வு இல்லை அப்படின்னா அந்த நோய்க்கு ஆட்பட்டு கை கால்களை இழந்து ஊனமான ஏற்படக்கூடிய சூழல் உருவாகிடும். புரியுதா? நாங்கள் தொடர்ந்து நமக்கு வந்து 2 வாட்டி டெஸ்ட் எடுத்தாங்க. இன்னும் நிறைய பேருக்கு நிறைய வீட்டிலேயே இருக்கும், நிறைய இது நீனும் அதை வந்து எடுத்து சொல்லணும். அது போல ஒவ்வொரு நிகழ்வாக இதெல்லாம் எங்க எதோட தொடர்பு உள்ளது பத்தியா? சுற்றுச்சூழலை நம்ம சீர்கேடு படுத்தினோம்னா அந்த சீர்கேடுனால ஏற்படக்கூடிய நோய்கள், தொற்று நோய், தொழுநோய் மட்டும் இல்ல, பல்வேறு வகையான நோய்கள், எல்லா நோய்களுக்குமே தீர்வு காணக்கூடிய நிலைமை இருந்தாலும் அதை சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் மாணவர்களாகிய உங்களுக்கு, எதிர்காலத்தை காக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கு என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய தலைமை மருத்துவர் அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எனது அன்பான வணக்கங்கள்.
இப்போ லஞ்சு டைமில் உங்கள் டைமை நான் ரொம்ப எடுத்துக்க விரும்பலை. ஏன்னா ஏற்கனவே பரீட்சை எழுதிட்டு எல்லோரும் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. இந்த மாதிரி இந்த ஸ்கூலில் வந்து உங்களை நல்லாவே வந்து பாடங்களெல்லாம் கற்றுக் கொடுத்து சுற்றுச்சூழல் பற்றின இவ்வளோ அவேர்னஸ் இருக்குங்கிறதே வந்து விழிப்புணர்வு இருக்குங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இத்தனை பேர் குழந்தைங்க வந்து ஷார்ட் டைமில் சொன்னாலும் எத்தனை பேர் சார் கலந்துட்டுருக்காங்க?
58, 58 பேர்.
எல்லாருமே வரைஞ்சிருக்காங்களா?
இல்ல, ஒரு கொஞ்சம் பேர் கலந்துக்கல.
ஒரு 30 பேர் கலந்துட்டாங்க.
ஒரு
30 பேர் வந்து இவ்வளோ ஆர்வமாக கலந்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே ரொம்ப சூப்பராக வரைஞ்சிருக்கீங்க. உண்மையிலே பார்த்தா எனக்கு எல்லாருக்குமே பரிசு கொடுக்கணும்னு தான் ஆசை. பட் போட்டின்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து எல்லாருக்கும் பரிசு கொடுக்க முடியாது. அதில் யார் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் நம்மளால் கொடுக்க முடியும். அடுத்து வர வர வருஷங்களையும் நம்ம இதை விட சிறப்பாக பண்ணணும்னு நாங்கள் நினச்சிருக்கோம். ஸோ எல்லோரும் இன்னுமே வர போட்டிகளில் நீங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு எல்லாருமே பரிசு வாங்கணும்னு நான் நினச்சி உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம உங்கள் கண்டக்டர் மேடம் வந்து ரொம்ப அருமையாக ஹெல்த் எஜுகேஷன் பற்றி உங்களுக்கெல்லாம் சொன்னாங்க. ஸோ எல்லாமே நல்லா தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சார் சொன்ன மாதிரி தொழுநோய், அதாவது லெப்ரசி அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம கந்தர்வக்கோட்டை இதில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ உங்களில் யாருக்காவது வெளிரிய, அதாவது உணர்ச்சியற்ற வெள்ளையா நம்ம தேமல்னு சொல்லுவோம், நம்ம தேமல்னு நினச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மேடத்துக்கிட்டேயோ இல்லை சார்கிட்டயோ சொல்லுங்கள்.
என்ன வேணும்?
சொல்லிட்டு மருத்துவமனைக்கு வந்தீங்கன்னா நம்ம என்னென்னு பார்த்துட்டு அதுக்குள்ள.